அன்பார்ந்த மக்களே, சேலம் சீலநாயக்கன்பட்டியில இருந்து ஆட்டியாம்பட்டி பிரிவு ரோடு, ஆட்டியாம்பட்டி பிரிவு ரோடிலிருந்து வெண்ணந்தூரிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அற்புதமான புதிய வீட்டுமனை பிரிவுகள் அரசு அனுமதி பெற்று வாஸ்து பிரகாரம் அமைய பெற்றிருக்கின்றது. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டி வாழ்வதற்கும் ஏற்ற இடம். பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏற்கனவே நாலு வீடுகள் வேலையாகிட்டு இருக்குது. அற்புதமான இடம், குடியிருப்புகளுக்கு மத்தியில் இது அமைய பெற்றிருக்கின்றது. பாருங்கள், காட்டிட்டு இருக்கு இல்லையா? இந்த வீட்டுமனை மொத்தமாகவும் கொடுக்கப்படுகின்றது, வீட்டு மனைகளாகவும் பிரித்து தரப்படுகின்றது. மார்க்கெட்டிங் சைட்டாகவும் தேவைப்படுவோர் பயன்படுத்தி கொள்ளலாம். இது இந்த நில சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்கவும் வாங்கவும் தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. இதனுடைய சிறப்பு அம்சங்கள் முப்பத்தி மூணு அடி தார் சாலை, ட்ரைனேஜ், ஸ்ட்ரீட் லைட்டு, காம்பவுண்டு சகல வசதியோடு அமைய பெற்றிருக்கின்றது. இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கும் நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.